இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, கடன் வாங்கி கோவில்களில் பூஜைகளை செய்வது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த கேள்விக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் சரி இல்லை, இது தவறுதான் என்று உறுதியாக சொல்ல வேண்டும். இந்த கடன் வாங்கி கோவில் பூஜை மட்டுமல்ல, எதையுமே செய்யக்கூடாதுன்னு தான் சாஸ்திரம் சொல்றது. தனக்கு மிஞ்சிதானே தானமும் தர்மமும்னு சொல்லுவா தெரியுமா? தானம்னா யாருக்கோ உதவி செய்கிறோம், தர்மம்னா யாருக்கோ உதவி செய்கிறோங்கிறது மட்டுமல்ல, தர்மமான செயல்கள், அதாவது ஆலய பூஜை முதலான அந்த செயல்களுக்கு கூட தனக்கு மிஞ்சிதான் பண்ணணும்னு சொல்லியிருக்கா இல்லையா? ஆக கடன் வாங்கி சர்வ நிச்சயமாக செய்யக்கூடாது. ஏதோ ஒரு பெருமைக்காக இந்த நாள் வந்து இந்த உற்சவம் வந்து என்னுடையது, இந்த 10 நாள் திருவிழாவில் நாங்கள் 6வது திருவிழா எங்கள் பரம்பரையாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இப்போ என்னுடைய நேரம் சரியில்லை, அதனால் நான் வந்து கடனை வாங்கி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பெருமளவிலே கடனை வாங்கி அந்த திருவிழாவை நீங்கள் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நடத்தினாலும் அதற்குரிய பலன் என்பது உங்களை வந்து சேராது என்பதுதான் நிஜம். நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், அதனால்தானே நமக்கு பொருளாதார ரீதியான நெருக்கடி வந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதனை சரி செய்யதான் முயற்சிக்க வேண்டுமே தவிர, இறைவன் எந்த நாளுமே ஆடம்பர பக்தியை விரும்புவதில்லை என்பதுதான் நிஜம். அதனாலதான் இறை பூஜையில எப்படியெல்லாம் சொல்லியிருப்பா யோசிச்சு பாருங்க. ரொம்ப எளிமையா ஒரு பூஜையை பண்ணாலே போருமே. ஒரு அருகம்புல்லை பறித்து கம் கணபதையே நமஹா என்று சொன்னாலே போதுமானது. அதை சொல்லி அந்த விநாயகரனுடைய பாதத்திலே சமர்ப்பித்தாலே போதுமானது. அருகம்புல்ங்கிறது சாதாரணமாக ரோட்லேயே வளர்ந்து கிடக்கும் இல்லையா, அதை பறிச்சுட்டு போனாலே போருமே. ஆனால் இன்னைக்கு நம்ம அதெல்லாம் பண்றதில்லை. அருகம்புல்ல கூட காசு கொடுத்து தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். அதை பறிச்சுக்கிட்டு வராங்க இல்லையா, அவர்களுக்கு கிடைக்கும் பொழுது நமக்கு அது கிடைக்காதா என்ன? நம்ம அதை பறிச்சுட்டு போய் அழகாக போட்டாலே போருமே. அதே மாதிரி துளசிங்கிறது எல்லா இடத்திலுமே வளர்ந்திருக்கும். 2 துளசி இலையை பறித்து கொண்டு வந்து ஓம் நமோ நாராயணாய என்று சொல்லி வழிபட்டாலே போதுமானது. இதற்கு பெருமளவில் செலவிட வேண்டிய அவசியம் என்பது இல்லையே. அதே மாதிரிதான் 2 வில்வத்தை பறிச்சுட்டு வந்து வில்வ இலையை போட்டு ஓம் நம சிவாயான்னு சொன்னாலே போரும். இறை வழிபாடு என்பது அந்த இடத்திலே முழுமை பெற்று விடுகிறது. ஆண்டவன் சர்வ நிச்சயமாக கடன் வாங்கி ஆலயத்திலே பூஜையை செய்ய வேண்டும் என்று ஒரு இடத்திலும் சொல்லவில்லை. நம்முடைய சாஸ்திரமும் இதனை கடுமையாக மறுக்கிறது. எப்படி பண்ணணும்னு தெரியுமா சொல்லியிருக்கு? நம்முடைய வருமானத்தை 5 வகையாக பிரித்து கொள்ள வேண்டும்னு சொல்றது நம்முடைய சாஸ்திரம். நமக்கு சம்பாத்தியம்ங்கிறது வர்றதுன்னு சொன்னா இதை 5 யஜ்யங்களுக்கு பயன்படுத்த வேண்டும். 5 யஜ்யங்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையிலே தவறாமல் கடைபிடிக்க வேண்டிய தர்மங்கள் என்று பொருள். இந்த வருமானத்தை 5 பாகமாக பிரித்து முதல் பாகத்தினை கொண்டு தேவ யஜ்யம் என்பதை செய்ய வேண்டும். நமக்கு 10 ரூபா வருதா, அதுல 2 ரூபாயே இறை பூஜைக்கு பயன்படுத்துங்கள், தெய்வங்களை வழிபடுவதற்கு தேவ பூஜைக்கு பயன்படுத்துங்கள். அடுத்தபடியாக பார்த்தோம்னா ரிஷி யஜ்யம்னு சொல்றார். ரிஷி யஜ்யம் என்று சொன்னால் நாம் கல்வி கற்றிருக்கிறோம் அல்லவா, அந்த கல்விக்கு பெருமை சேர்க்கின்ற விதமாக அதை கற்றலுக்கும் பயன்படுத்தலாம் அல்லது கற்பித்தலுக்கும் பயன்படுத்தலாம்னு சொல்றது. ஒரு எஜுகேஷனுக்காக செலவு பண்ணுங்கோ, நீங்க படிக்கிறதுக்காக பயன்படுத்துங்கோ, அதன் மூலமாக ரிஷிகள் திருப்தி அடைகிறார்கள், அல்லது நீங்கள் வேறு யாரையாவது படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்றா. இது ஒரு 2 ரூபாய் பயன்படுத்திக்கணும். அதாவது எப்படி 10 ரூபான்னு இருந்தா அனதர் 20% அதுக்கு போயிடுறது. அடுத்தது மூன்றாவதாக பித்ரு யஜ்யம்னு சொல்றா. பித்ரு யஜ்யம்னு சொன்னால் முன்னோர் வழிபாட்டிற்கு பயன்படுத்த வேண்டியதுன்னு சொல்றா. நான்காவதாகத்தான் மனுஷ்ய யஜ்யம்னு சொல்றார். மனுஷ்ய யஜ்யம் என்று சொன்னால் நம்முடைய உற்றார் உறவினர்கள் மற்றும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்காக நம்முடைய சம்பாத்தியத்திலே 5லே ஒரு பகுதியை பயன்படுத்த வேண்டும் சொல்றது. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்முடைய சம்பாத்தியத்திலே 100க்கு 99% நம்முடைய சுயநலத்திற்காக, நான், எனது குடும்பம், எனது பிள்ளைகள், எனது மனைவின்னு சொல்லி நம்ம இவ்வளவு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுபோல் செய்யக்கூடாது. அதுக்கு ஒரு 20% தான் பயன்படுத்தணும்னு சொல்றது. நம்முடைய நலனுக்காகவும் அந்த மனுஷ யஜ்யம் என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய உற்றார் உறவினர்களுக்காகவும் செயல்படக்கூடியது, அவர்களுக்காக செலவிட வேண்டியது அனதர் 20%. கடைசியாக வருவது பார்த்தோம்னா பூத யஜ்யம் என்று சொல்கிறது. பூத யஜ்யம் என்று சொன்னால் மிருகங்களுக்கும் பட்சிகளுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் உதவிட வேண்டும் அப்படின்னு சொல்றார். இப்படி நம்முடைய வருமானத்தை 5 பாகமாக பிரித்து செலவழித்து வந்தோமேயானால் சர்வ நிச்சயமாக கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்பதே வராது. இதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த நேயருக்கு நாம் நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் வாங்கி நீங்கள் பூஜைகளை செய்வதன் மூலமாக எந்த பலனும் வந்து சேராது என்பதுதான் முற்றிலும் நிஜம். சர்வ நிச்சயமாக கடன் வாங்கி தேவ பூஜையை மேற்கொள்ளக்கூடாது. இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.